Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இட்லிக்கு நல்லா சுட சுட தக்காளி குருமா ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி எப்பவும் போல் சட்னி இந்த மாதிரி செய்யாமல் ஒரு தடவை இந்த மாதிரி தக்காளி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூட கூட இந்த குருமா வந்து ரொம்ப பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க இந்த தக்காளி குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது இந்த குருமாக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்காக ஒரு அஞ்சு தக்காளியை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே சோம்பு, கசகசா, கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய், சின்ன பட்டை இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மூணு பல்லளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சியையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்காக பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சின்ன கல்பாசி, ஒரு ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு பொரிய விட்டுடலாம். இப்போது வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மசாலாவை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்ததுனால நிறையா கிரேவி வந்து திக்காகி வரும். அதனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த கிரேவி நல்லா திக்காகி வரும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்க விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போது இந்த கிரேவி நல்லா வாசமாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ளேவரும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது மூடி போட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது கொத்தமல்லி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. எவ்வளோ சிம்பிளான கிரேவின்னு பார்த்தீங்கல்ல, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே பக்காவாக இருக்கும். அதே மாதிரி எத்தனை இட்லி சாப்பிடுவாங்கன்னு தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலுக்கு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.